tiruppur மாநகராட்சியில் சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் மற்றும் குப்பை வரி உள்ளிட்டவை பல மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயர்த்தப்படும் என்ற வரி உயர்வை திரும்பப் பெறக் கோரி tiruppur மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக உறுப்பினர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு மேயர் தினேஷ்குமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டத்தை விட்டு வெளியேறிய அதிமுக உறுப்பினர்கள் சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்களை குண்டுக்கட்டாக தூக்கி போலீசார் கைது செய்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்தும் வணிக நிறுவனங்கள் கட்டிட வாடகைக்கு 18% GST வரி விதிப்பை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி tiruppur மாநகராட்சி முன்பாக மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி தலைமையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன் வரவேற்புரையாற்றினார். tiruppur அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கி வைத்தார். tiruppur வடக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த போராட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், MSM Anandan, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்கள், அதிமுக கிளை நிர்வாகிகள் என 2000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் SDPI, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளும் அதிமுக உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை kovai தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani MLA அவர்கள் பங்கேற்று பழச்சாறுகளை வழங்கி உண்ணாவிரத போராட்டத்தை முடித்து வைத்தார். பின்னர் பத்திரிகையாளர்களிடம் பேசிய SP Velumani,
இன்றைக்கு புரட்சி தமிழர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க tiruppur மாநகராட்சி கண்டித்து சொத்து வரி உயர்வு, அதே போல வீட்டு வரி உயர்வு மற்றும் செயல்படாத tiruppur மாநகராட்சியை கண்டித்து நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள், அதே போல கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், தோழர்கள், பொதுமக்கள் என்று tiruppur மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பாக இன்றைக்கு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தை காலையில் முன்னாள் அமைச்சர், tiruppur மாவட்ட கழகத்துடைய செயலாளர், கழக தேர்தல் பிரிவு செயலாளருமான பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் துவக்கி வைத்து இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்று உடுமலை முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்களும், அதே போல சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் MSM Anandan அவர்களும், அதே போல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அமைப்பு செயலாளர் tiruppur சிவசாமன் அவர்களும், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றக்கூடிய நம்முடைய அன்பகம் திருப்பதி அவர்களும் கூடிய அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள், பொதுமக்களும் கலந்து கொண்டார்கள். இன்றைக்கு அனைத்து வட்டக்கழக செயலாளரும் கலந்து கொண்டார்கள். இதிலே குறிப்பாக கடுமையான சொத்து வரி, வீட்டு வரி உயர்வு செய்தது மட்டுமல்ல, நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சி அதிமுக தலைவர் திருப்பதி தலைமையிலே அங்கே உள்ளே அதை எதிர்த்து ஒரு நியாயமான மக்களுக்கான குரல் கொடுக்கும் பொழுது குண்டுக்கட்டாக காவல்துறை வைத்து வெளியே அகற்றி கைது செய்யப்பட்டார்கள். அதை எங்களது பொதுச் செயலாளர் அவர்கள் உடனடியாக கண்டித்தார்கள். இன்றைக்கு இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் இன்றைக்கு காலையில் ஆரம்பித்து இதுவரை நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த நிர்வாகம் இதுவரை 3 வருஷத்தில் tiruppur மாவட்டத்தில் மாநகராட்சி மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் எந்த திட்டமே வரல திமுக ஆட்சியில். அத்தனை திட்டம் தந்தது அம்மா அரசை வழிநடத்திய எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது தான் இங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சியில் SmartCity திட்டம், கூட்டுக்குண்டு திட்டம், அனைத்து சாலைகள், பாதாள சாக்கடை திட்டம் என்று மேம்பாலங்கள், பாலங்கள், குறுக்கு சாலைகள் எல்லாமே திட்டம் வந்தது அதிமுக ஆட்சி. அது மட்டுமல்ல, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான இன்னைக்கு மருத்துவமனை திருப்பூருக்கு கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள். ஆகவே எல்லா திட்டம் அதிமுக கொண்டு வந்தது. திருப்பூரில் எந்த திட்டமே கொண்டு வரல. ஆனால் அவங்க தந்ததெல்லாம் சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு. அதே போல் உங்களுக்கு மின்கட்டண உயர்வை பற்றி தெரியும். இன்றைக்கி tiruppur முழுமையாக இன்றைக்கி பனியன் தொழில் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அத்தனை தொழிலும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த நிர்வாகம் உடனடியாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக கண்டிப்பாக இதை பார்த்தாவது சொத்து வரி உயர்வை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். பல்லடம் மட்டுமல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா 3 கொலை உடனே நடந்தது. உடனடியாக பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தார் எல்லாமே உடனே போனாங்க. அது மட்டுமல்ல, அதுக்கப்புறம் வாக்கிங்கில் போகும்போது உடனடியாக ஒருத்தர் வெட்டி கொண்டாங்க. இதை எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் கடுமையாக தொடர்ந்து அறிக்கை விட்டுருக்காரு. தொடர்ந்து தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக காவல்துறை விழித்துக் கொண்டு, இந்த அரசு விழித்துக் கொண்டு உடனடியாக குற்றவாளிகளை தடுப்பது மட்டுமல்ல, இந்த கொலைகள் நடக்காதவாறு அந்த குற்றவாளிகள் பயமுறுத்துறவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக இன்னைக்கு பொதுமக்கள் மிக அச்சத்துடன் இருக்கிறார்கள். அதாவது இன்னைக்கு விழுப்புரத்தில் 51 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குது. அதே போல் கிருஷ்ணகிரியில் பெஞ்சிருக்கு, கடலூர் எல்லா பக்கம் மழை பெஞ்சிருக்குது. சென்னையில் ஓரளவு குறைவாக தான் பெஞ்சிருக்கு. இன்றைக்கி எல்லா பக்கமே எதிர்க்கட்சி தலைவர் போயிட்டுருக்காரு. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பொதுமக்களை கூப்பிட்டு குறைகளை கேட்டிருக்காங்க. உடனடியாக இந்த அரசு வந்து முன்னாடியே டீம் போடணும். அந்த டீம் வந்து முன்னாடியே போட்டு பண்ணணும். அதே போல் பார்த்திங்கன்னா மழை வருவதுக்கு முன்னாடி குழுவாக போட்டு டீம் போட்டு பண்ணுவோம். நம்ம இருக்கும்போது நிறைய எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜா புயல் வந்தது, நிறைய புயல் வருது, வறட்சி வந்தது. இன்னைக்கு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உடனடியாக அவர் வந்து ஆய்வு கூட்டம் நடத்தி டீம் போடுவார். நாங்கள் எல்லாருமே போய் அங்கேருந்து பணியாற்றியிருக்கிறோம். ஆகவே இன்றைக்கி அந்தளவு கடுமையாக இன்றைக்கி வரல இந்த ஆட்சியில். இப்போ இவங்க குறைவாக வந்ததுக்கே வந்து இவங்க சரியாக செய்யாமல் உடனடியாக சரியாக செய்ய வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.